அனைவருக்கும் குட் டேங்க. இன்னைக்கு நான் முட்டைக்கோஸ் பொரியல் தான் வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு என்கிட்ட ஒயிட் ரொம்ப இல்லை, கொஞ்சம் தான் இருந்தது. அது காணாதேன்னு சொல்லிகிட்டே இருக்கையில ரோஸ் இருந்து அப்போ சரி ரெண்டையும் பாதி பாதியாக போட்டு வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு வச்சேன். ஆனால் சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷன் நச்சுன்னு இருந்து பருப்பு வச்சு முட்டைக்கோஸ் பொரியல் தான் வைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் அந்த பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் வந்து எண்ணெய் ஸ்மெல்லும் மிளகு ஸ்மெல்லும் இருக்கணும். நம்ம உங்கள் ஹஸ்பண்டுக்கு தேங்காய் தான் வேணும், தேங்காய் போட்டால் தான் அது வந்து கறி ஆகும்னு நினைப்பாங்க. எங்கள் அப்பாவும் அப்படி தான். எங்கள் வீட்டில் ரசம்லாம் வச்சாச்சுன்னா எங்கள் அப்பா சொல்லுவோம், ஆனா எந்த பக்கமாக கிராஸ் ஆகி போச்சா வாங்கி பாத்திரத்தில் பிடிச்சிட்டியான்னு கேட்கும். நாங்களும் நாங்களாம் சிரிப்போம், என்னடா இது அப்பா ஏதோ ஒரு ஜோக் அடிக்கான்னு நாங்கள் சிரிச்சிருவோம். எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் உரு உருன்னு வரும், என்ன இவ்வளோ கஷ்டப்பட்டு வச்சேனேன்னு பல்ல கடிச்சிட்டு எங்கள் அம்மா ஒரு பக்கம் சண்டைக்கு நிற்கும். ஆனால் எங்கள் அப்பா நல்லா ஜோக் அடிக்கும், காமெடி பண்ணிகிட்டே இருக்கும். ஏதாவது ஜோக்கு, அது ஜோக்கு வித்தியாசமாக இருக்கும். அப்போ அது ஃபேஷனாகவும் ஒரு ஆயிரும் அந்த ஜோக்கு. எங்கள் வீடு ஃபுல்லாக அது நாலு பேரும் மாறி மாறி அதையே சொல்லி சொல்லி கிண்டல் பண்ணுற அளவுக்கு போயிடும். இந்த பாருங்க, முட்டைகோஸ் பொரியலுக்கு நான் போட்டிருக்கிறது கொஞ்சம் சில்லி மிளகாய் பொடியும் அதுக்கப்புறம் பெப்பரும் கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் ஸ்மெல் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு வசக்கிட்டேன் பார்த்துடுங்க. இவ்வளோதாங்க, நல்லா வரட்டி எடுத்தால் முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. எதை எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் இந்த வேலையை ஆரம்பித்தேன். அப்படியே கிச்சன் மட்டும் கேஸ் அடுப்பை மட்டும் தொடக்கி.